அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசனையர்களுக்கு நிகழ இருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா செல்வத்தின் அதிபதியான சுக்கிரனுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்க போகும் குரு பகவானுடைய சஞ்சார நிலையின் காரணமாக சிம்மராசினியர்களுக்கு அதிரடி புதையல் யோகம் கிடைக்க இருக்குதுங்க. அந்த வகையில உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம்.
மே மாதம் 1ஆம் தேதி குரு மேச ராசியை விட்டு விலகி சுக்கிரனின் ராசியான ரிஷபத்தில் பிரவேசிக்க இருக்காரு. ரிஷப ராசிக்கு அதிபதியானவர் சுக்கிரன். குரு பகவானின் பகை கிரகமாவாரு. அசுரர்களுக்கு ஆச்சாரியர் சுக்கிரன். தவ வலிமையில் குருவும் சுக்கிரனும் சமபலம் பெற்றவர்கள். தேவர்களுக்கு ஆச்சாரியன் குரு. பொன்னன், வியாழன், பிரகஸ்பதி, தேவகுரு என்ற பல பெயர்களால் பிரசித்தி பெற்றவர் குரு பகவான். தேவர்களுக்கும் இந்திரனுக்கும் ஆச்சாரியன் இவரே. அசுரர்களின் ஆச்சாரியரான சுக்கிரன் குரு பகவானுக்கு இணையான தவ வலிமை பெற்றவர். அசுரர்கள் இவரை தெய்வமென போற்றி வந்தனர். நீண்ட காலம் மிக கடுமையான தவமிருந்து மிருத சஞ்சீவினி என்ற மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டார். இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சூட்சும சக்தி வாய்ந்த மந்திரம் இது. தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் அடிக்கடி போர் நடந்து வந்தன. அந்த தருணங்களில் போர்க்களத்தில் உயிர் நீத்த அசுரர்களை சக்தி வாய்ந்த இம்மகா மந்திரத்தினால் உயிர்ப்பித்து வந்தார் சுக்கிரன். இவ்விதம் உயிர் பிழைத்த அசுரர்கள் மீண்டும் மீண்டும் தேவர்களுக்கு எதிராக போரிட முடிந்தது. ஆனால் தேவர்களிடம் இம்மந்திரம் இல்லை. இதனால் ஒவ்வொரு போரிலும் தேவர்கள் தோற்றே வந்தனர். எந்த விதமாவது இம்மகா மந்திரத்தை தெரிந்து கொண்டு விட வேண்டும் என்ற ஆர்வத்தில் குரு பகவானின் மைந்தனான கசனை சுக்கிர பகவானிடம் கல்வி பயில அனுப்பி வைத்தனர். சுக்கிரனும் கசனை தனது மாணக்கரில் ஒருவராக சேர்த்து கொண்டார். கசனின் நோக்கத்தை அறிந்து கொண்ட அசுரர்கள் அவனை கொன்றுவிட பல முயற்சிகளை செய்தனர். குரு பகவானின் பெண் சுக்கிரனுடைய பெண் தேவயானி கசன் மீது மையல் கொண்ட காரணத்தால் தேவயானியின் உதவியால் சுக்கிராச்சாரியாரிடமிருந்து மிருத சஞ்சீவினி எனும் மகா மந்திரத்தை கற்றுக்கொண்டான் கசன். இம்மகா மந்திரம் இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சக்தி வாய்ந்தது. ஒவ்வொரு முறையும் தேவயானி கசனை காப்பாற்றி வந்தாள். இதனை அறிந்த அசுரர்கள் கசனை ரகசியமாக கொன்று எரித்து அந்த சாம்பலை சுக்கிராச்சாரியார் அறியாமல் சோமபானத்தில் கலந்து கொடுத்துவிட அவரும் அருந்துவிட்டார். மீண்டும் தேவயானியின் முயற்சியினால் கசன் உயிருடன் சுக்கிராச்சாரியாரின் வயிற்றை பிளந்து வெளிவந்து சுக்கிரனையும் உயிர்ப்பித்தான். பின்பு தேவயானி தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி வற்புறுத்தியும் கூட குருவின் மகள் தனது சகோதரிக்கு சமம் என கூறி மௌனம் மன உறுதியுடன் மறுத்து தேவ உலகிற்கு சென்று விட்டான். இதனால் சீற்றமடைந்த தேவயானி கசன் கற்றுக்கொண்ட மிருத சஞ்சீவினி மந்திரம் அவன் மனதிலிருந்து மறந்துவிடும்படி சாபமிட்டாள். குரு பகவானின் தவ வலிமை பற்றி வேதங்களிலும் சில உபநிடங்களிலும் இதிகாச புராணங்களிலும் விரிவிக்கப்பட்டிருக்குது. பொதுவாக ஒரு ராசி மண்டலத்தை கடப்பதற்கு குரு பகவானுக்கு 12 மாதங்கள் ஆகின்றன. சந்திரனின் ஆட்சி வீடான கடகம் குருவுக்கு உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசியாகும். ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவகிரக சேர்க்கை இல்லாமல் இருப்பின் அத்தகைய ஜாதகர்கள் ஒழுக்கம், தெய்வ பக்தி, தெளிந்த மனம், நேர்மை ஆகிய நற்குணங்களால் சிறந்து விளங்குவார்கள். நற்குணங்கள் அமைந்த குழந்தைகளை அடைவதற்கும் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் குரு இருக்க வேண்டும். இல்லையெனில் அந்த இடத்திற்கு குருவினுடைய பார்வையாது இருக்க வேண்டும். கோல்சாரத்தின் போது குருவிற்கு வக்ரகதி அல்லது அதிசாரகதி ஏற்படுமானால் அப்போது அவர் பூர்வ ராசி பலனை தான் தந்தருள்வார். ஜாதகத்தில் கெடுதலை உண்டு பண்ணும் கிரகங்கள் குரு பகவானுடன் சேர்ந்திருந்தாலோ அல்லது குரு பகவானால் பார்க்கப்பட்டாலோ அந்த தோஷம் அடியோடு நிவர்த்தியாகிவிடும் என கூறுகின்றன புராதன ஜோதிட கிரகங்கள். முன்பு கூறியது போல் ஒரு ராசியை குரு பகவான் கடப்பதற்கு சுமார் ஒரு வருட காலமாகும். குரூர கிரகம் எனப்படும் ராகு மற்றும் அக்னிமயமான செவ்வாய் ஆகியோர் குரு பகவானுடைய ஆட்சி வீடான தனுசு மற்றும் மீனம் ஆகிய ராசிகளை கடக்கும் போது தங்களுடைய வீரியத்தை இழந்து விடுவதாக பூரண பாராச்சரியம் எனும் பழமையான ஜோதிட நூல் விளக்கியிருக்கு. இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் குரு பகவானின் தெய்வீக சக்தியினை. அது மட்டுமில்ல, ஓடி போனவனுக்கு ஒன்பதில் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி என்ற மூதுரையும் உள்ளது. இவற்றிலிருந்து தெரிந்து கொள்ளலாம் நமது வாழ்வில் குரு பகவானுடைய முக்கியத்துவம் எத்தகையது என்று. வேத காலம் எனப்படும் பாரத புண்ணிய பூமியின் பொற்காலத்தில் வாத்தியாசனர் என்றொரு மகரிஷி இருந்தார். மகா தபஸ்வி. அவரது பிரசித்தி பெற்ற காமசாஸ்திரம் என்னும் நூலில் ஆண் குழந்தை வேண்டுமென ஆசைப்படும் தம்பதியினர் குருபலம் நிரம்ப பெற்றுள்ள தின வேளையில் பெண் குழந்தை வேண்டும் என விருப்பப்படுபவர்கள் கணவன் மனைவியர் சுக்கிரன் சுபபலம் பெற்று திகழும் தின நேரத்தில் சேர வேண்டுமாம் என கூறியிருக்கிறார். அந்த அளவிற்கு சென்ற காலத்தில் ஜோதிடம் எனும் மகத்தான வானியல் கலை நம் வாழ்வோடு பின்னி பிணைந்திருக்கிறது.
இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு பகவானுடைய இந்த பெயர்ச்சி சிம்மராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு என்று பார்க்கும்போது களத்திரஸ்தானத்தில் பலம் பொருந்திய சனி பகவானும் ஆயுள் ஸ்தானத்தில் ராகுவும் நிலை கொண்டுள்ள இத்தருணத்துல இதுவரை பாக்கியஸ்தானத்தில் விளங்கிய குரு பகவான் தற்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்திற்கு மாறுகிறாருங்க. வாக்கு, தனம், குடும்பம், சுகம், ரூணம், ரூண, ரோகம், சத்ரு ஆகிய ஸ்தானங்களை பார்வையிடுகிறாரு. கோல்சாரத்தின் விதிகளின்படி ராசிக்கு 10ஆம் இடத்தில் குரு சஞ்சரிப்பது அதிக அலைச்சலையும் வெளியூர் பயணங்களையும் சிறு விஷயங்களுக்கு கூட அதிக முயற்சியையும் விளைவிக்குங்க. மேலும் பகை வீடான கும்பராசியில் சனி இருப்பதும் குடும்ப பிரச்சனைகள் கடுமையை எடுத்து காட்டுதுங்க. திருமண முயற்சிகள்ல ஏமாற்றம் ஏற்படுங்க. பல திருமண தருணங்கள்ல தவறான வரனை நிச்சயித்து விடும் தவறும் நிகழ இருக்குதுங்க. வரும் ஒரு வருட காலத்திற்கு கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிக்க வேண்டும் என்பதை குரு பகவானுடைய நிலை எச்சரிக்கை செய்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா புதிய கடன்களை ஏற்க நேரிடுங்க. நெருங்கிய உறவினர்களுடன் கருத்து வேற்றுமையும் பகையுணர்ச்சியும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக அவசியங்க. சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சாரம் உத்தியோகத்துறையினருக்கு நன்மை செய்யாதுங்க. ஏற்கனவே அஷ்டமஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருக்கிறாரு. இதனால் வரும் ஒரு வருட காலத்திற்கு வேலை பார்க்கும் இடத்தில் அனைத்து விஷயங்களிலும் கவனமாக இருப்பது மிகவும் அவசியங்க. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு ஒருபுறம் இருக்க சக ஊழியர்களுடைய மறைமுக தொல்லைகள் மறுபுறம் என்ற நிலையை சமாளிப்பதற்கு பொறுமையும் சமயோஜித புத்தியும் அவசியங்க. மேலதிகாரிகளுடன் பழகும் போது உணர்ச்சி வசப்படுவதையும் முன்கோபத்தையும் தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. சில தருணங்கள்ல வேலையை விட்டுவிடலாமா என்ற எண்ணம் கூட ஏற்படுங்க. அத்தகைய உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. மேலும் சக ஊழியர்களுடன் நெருங்கி பழகுவதையும் அவர்களது சொந்த பிரச்சனைகள் உங்களுடைய ஈடுபடுத்திக் கொள்வதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா தேவையற்ற பிரச்சனைகள்ல நீங்கள் சிக்கிக்கொண்டு அவதியுற நேரிடும் என்பதை குரு பகவானுடைய நிலை தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. சிம்மராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கிரக நிலைகளின்படி நீங்கள் பண விஷயங்களை சற்று கவனமாக இருப்பது நல்லது என்பது தெரிகிறதுங்க. சந்தை நிலவரத்தை மிகவும் உன்னிப்பாகவும் நேரடியாகவும் கவனித்து அதற்கேற்ப உத்தியோகத்தை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லது என்பதை குரு பகவானுடைய ரிஷபராசி சஞ்சாரம் எடுத்துக்காட்டுது. புதிய முயற்சிகளையும் முதலீடுகளையும் விஸ்தரிப்பு திட்டங்களையும் ஒத்தி போடுவது அவசியங்க. குறிப்பா நடைபாதை சில்லறை விற்பனையாளர்கள் விற்பனையை எதிர்பார்த்து கடன் வாங்குவது கண்டிப்பாக குறைத்து கொள்ளுங்க. இந்த காலகட்டங்கள்ல பல தருணங்கள்ல நிதி நிறுவனங்கள் ஒத்துழைக்க மறுப்பார்கள் என்பதால் கடன் வாங்குவதில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலை ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு பகவானுடைய இந்த ரிஷபராசி சஞ்சார காலத்தில் பல ராசியினருக்கு அதிக நன்மையும் சிலருக்கு அளவோடு நன்மையும் ஏற்படும் என்பதை மிக புராதன ஜோதிட நூல்கள் கூறியிருக்குது. இவற்றை படித்து அப்போது பலன்களுக்கு ஏற்ப வரும் வருடங்காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் மகிழ்ச்சியும் மன நிறைவும் வீட்டில் உண்டாகுங்க. அருகிலுள்ள திருக்கோவில் ஒன்றில் வியாழக்கிழமைகள்ல 5 மண் அகலில் மாலை நேரத்தில் நெய் தீபங்கள் ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.